அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித மாதமாகிய ரஜப் மாதத்தில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிடுங்க. ஏன்னா இந்த மாதம் அல்லாஹ்வுக்கு பிரியமான மாதம், அல்லாஹ்வினுடைய மாதம். இந்த மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுது. இன்னும் இன்றைக்கு இரவில் துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் செய்யக்கூடிய மகத்தான அமல்களை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமல்களை இன்ஷா அல்லாஹ் செய்யக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. அதற்கு முன்பாக இந்த மாதத்திற்கு அல்லாஹ் தாலா ஏன் அவ்வளோ சிறப்பு கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். கால நேரங்கள் இன்னும் மனிதர்கள் இன்னும் அனைத்தையும் படைத்த அந்த அல்லாஹ் தாலா அதில் சிலதை சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். இன்னும் நபிமார்கள்லேயே தேர்ந்தெடுத்து 4 நபிமார்களை சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். அதுலேயும் தேர்ந்தெடுத்து நமது ரசூல்லாஹ்வை தலைவராக்கி வச்சிருக்கிறான். இதே போல தான் மக்கா முகர்ரமா, மதீனா முனவ்வரா, பைத்துல் முகத்தஸ் போன்ற இடங்களை அல்லாஹ் தேர்வு செஞ்சு கண்ணியப்படுத்தி சிறப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். இதே போல தான் நாட்களில் நமக்கு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து சிறப்பாக்கி வச்சிருக்கிறான். இதே போல தான் மாதங்களில் தேர்ந்தெடுத்து முஹர்ரம், துல் காதா, துல் ஹஜ், ரஜபு போன்ற மாதங்களை சிறப்பாக தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறான். அல்லாஹ் தாலா தனது திருக்குரானில் சிறப்பித்து கூறப்பட்ட மாதங்களில் ரஜபு மாதமும் ஒன்று. இன்னும் நமது நபி அவங்க சொல்லியிருக்காங்க, ரஜபு மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம், ஷாபான் என்னுடைய மாதம், ரமலான் உம்மத்துக்களுடைய மாதம் அப்படின்னு. இன்னும் இந்த மாதத்தில் நம்ம அதிகம் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் ஏராளமான அமல்கள் இருக்குது. இன்னும் இந்த அமல்களை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா வரக்கூடிய ரமலான் மாதத்தை நம்ம ரொம்ப இலகுவாக அமல் செய்யக்கூடிய வகையில் நம்ம ஏற்படுத்திக்குவோம். அதனால தான் இந்த மாதத்திற்கு அல்லாஹ் அவ்வளோ கண்ணியத்தை கொடுத்துருக்கிறான். இன்னும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தை அடைந்து விட்டால் ஓதக்கூடிய ஒரு துஆ இருக்குது. இப்போது இந்த பதிவை கேட்கும் போதே நீங்கள் ஒரு முறை ஓதிடுங்க. அல்லாஹ் தாலா இதனுடைய பரக்கத்தை உங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. அல்லாஹ்வே, இந்த ரஜப் ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, இன்னும் ரமலானை எங்களை அடையச் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த துஆவை நீங்கள் ஓதிடுங்க. இந்த மாதத்தினுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் உங்களுக்கு நிறைந்திருக்கும். இப்போது இந்த மாதத்தில் இன்றைக்கு இரவில் நம்ம செய்யக்கூடிய அமல்களை நம்ம பார்க்க போகிறோம். அப்படி இன்றைக்கு இரவில் துஆக்கள் கபூல் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கபூல் ஆகும். இதை பற்றி ஒரு ஹதீஸ் இருக்குது, நம்ம பார்க்கலாம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் சையதுனா அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், 5 இரவுகள் இருக்கின்றன, அதில் துஆக்கள் மறுக்கப்படுவதில்லை. அதில் முதலாவதாக ரஜப் மாதத்தின் முதலாம் பிறையுடைய இரவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு நமக்கு துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இரவாக இருக்குது. இன்றைக்கு நாம் அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் துஆக்கள் கபூலாகக்கூடிய அமல்களை நம்ம செஞ்சுட்டு நமது ஆசைகளை விருப்பங்கள் அனைத்தையுமே நம்ம கேட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வருடம் முழுவதும் நமது துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டே இருப்பான். அப்படி நாம் ஓத வேண்டிய மிக முக்கியமான துஆக்கள் கபூலாகக்கூடிய தலைமையான திக்ருகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நம்ம ஓத வேண்டிய ஒரு சூரா அப்படின்னா சூரா ஃபாத்திஹா தான். சூரா ஃபாத்திஹாவே துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சம் தான். இதில் அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குது. அல்லாஹுவை புகழ்றதுல தலைமையானது என்ன அப்படின்னு கேட்டால் அது சூரா ஃபாத்திஹா தான். இன்னும் அல்லாஹ்வே நமக்கு சத்தியமிட்டு சொல்கிறான், இந்த சூறாவை ஓதிட்டு நீங்கள் கேட்குற துஆவை நான் கபூலாக்கி தருவேன் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சூறாவை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது தருதே இப்ராஹிம் சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் 3 முறை ஓதிக்கோங்க. நம்ம எந்த செலவாத்தை ஓதி துஆ கேட்டாலுமே அல்லாஹ் நமது துஆக்களை கபூலாக்கி தருவான். ஏன்னா நமது துஆக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னாலும் இந்த செலவாத்தை ஓதுறதின் காரணமாக அது அனைத்துமே முற்றிலுமே நீங்கிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவும் துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இதையும் நீங்கள் இன்றைக்கு இரவில் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இதுவும் துஆக்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அதை அனைத்தையுமே நீக்கிரும். அல்லாஹ் தஆலா உடனடியாக துஆக்களை நமக்கு அங்கீகரித்து கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹ்வே சத்தியமிட்டு சொன்ன ஒரு துஆ அப்படின்னா லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதிய அற்புதமான துஆ. இந்த துஆவை யார் ஓதி கேட்டாலும் துஆக்களை கபூலாக்கி தருவேன்னு அல்லாஹ் சத்தியமிடுறான். இன்னும் நமது ரசூலும் சத்தியமிட்டு சொல்லியிருக்காங்க, யார் இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்களோ அல்லாஹ் ஒருபோதும் மறுக்க மாட்டான் அப்படின்னு. இன்னும் இந்த ஒரு துஆவை நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். இன்றைக்கு இரவில் இந்த துஆவையும் இன்ஷா அல்லாஹ் 3 முறை ஓதிடுங்க. அடுத்தது சூரா இஹ்லாஸை நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. சூரா இஹ்லாஸும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இன்னும் இன்றைக்கு இரவில் நீங்கள் 3 முறை ஓதிட்டீங்க அப்படின்னா முழு குரானை நீங்கள் ஓதி முடித்த நன்மையும் நீங்கள் சம்பாதித்து கொள்ளலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அல்லாஹினுடைய அழகான ஒரு திருநாமம் யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த திருநாமமும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இந்த ஒரு திருநாமங்களை நம்ம 3 முறை சொன்னோம் அப்படின்னா நமக்காக அல்லாஹ் தஆலா ஒரு வானவரை நியமித்து நமது துஆக்களை அங்கீகரித்து கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் இதையும் 3 முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது துஆ கபூலாகக்கூடிய ஒரு அல்லாஹினுடைய அழகான திருநாமம் அப்படின்னா அல்லாஹு அல் முஸ்தானு. இதையும் நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருக்கோம். இது யார் ஓதினாலும் அவங்களுக்கு பலன் கொடுத்துருக்கு. அல்லாஹினுடைய உதவி அடுத்த நொடியில் வந்து நிற்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திருநாமத்தையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது அஸ்மாவுல் ஹுஸ்னா அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. உங்களால் ஓத முடியல அப்படின்னா ஒரே ஒரு முறையாவது அனைத்து திருநாமங்களையும் ஓதுங்க. இதுவும் துஆக்கள் மறுக்கப்படாமல் கபூலாகும். இதிலிருந்து ஒரு வார்த்தையை எடுத்து துஆ கேட்டாலே நமது துஆக்களை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அனைத்தையுமே சேர்த்து கேட்கும்போது ஓதிய அடுத்த நிமிடத்தில் நம்ம கேட்கக்கூடிய துஆ நமக்கு கபூலாகிரும். இதையும் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அரபி தெரியாதவங்களுக்காக இதனுடைய லிங்கை, தமிழ் லிங்கை நான் கீழே கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. அடுத்தது அல்லாஹும்ம அன்த ரப்பி, இதுவும் துஆ கபூலாகக்கூடிய ஒரு அம்சம்தான். இந்த ரப் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு தான் எல்லா நபிமார்களுமே துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலாவும் உடனே அங்கீகரித்து கொடுத்துருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையும் நீங்கள் இன்றைக்கு இரவில் 3 முறை ஓதிட்டு என்னுடைய ரப்பே என்னுடைய துஆவை கபூலாக்கி கொடு அப்படின்னு துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளேயே அல்லாஹ் உங்களோட துஆவை கபூலாக்கி தருவான். அடுத்தது இறுதியாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அனைத்து முஅமீன்களுக்காகவும் நம்ம துஆ செய்யறது. இதை பற்றிய ஒரு ஹதீஸ், நமக்கு வேண்டியவருக்காக அவர் முன்னிலையில் துஆ செய்வதை விட அவருக்கு தெரியாமல் அவருக்காக செய்யும் துஆக்கள் நிச்சயம் அங்கீகரிக்கப்படும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துஆ செய்தால் அது அங்கீகரிக்கப்படும். அவனது தலைமாட்டில் ஒரு வானவர் இருப்பார். இவர் துஆ செய்யும் போதெல்லாம் அந்த வானவர் ஆமீன் என கூறிவிட்டு உனக்கும் அதுபோல் கிடைக்கட்டும் என்று கூறுவார் என்று நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் எல்லா மக்களுக்காகவும் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லது நீங்கள் எந்த துன்பத்தில் இருக்கீங்களோ அந்த துன்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு லேசாக்கி கொடு யா அல்லாஹ்னு கேளுங்க. அல்லாஹ் உங்களோட துன்பத்தை லேசாக்குவான். அல்லது உங்களோட ஆசைகள் எதுவோ அதே போல் யார் ஆசைப்படுறாங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறாங்களோ அந்த அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி கொடு, எனது துஆவையும் நிறைவேற்றி கொடு அப்படின்னு கேளுங்க. கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் அந்த ரப்பு இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களோட துஆவை கபூலாக்கி தந்துருவான். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்கள் துஆ கபூலான ஒரு நாளாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கே இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். அந்த 10 அமல்களையுமே நான் உங்களுக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இன்றைக்கு மறக்காமல் அனைத்தையுமே நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒன்றை நீங்கள் ஓதி கேட்டாலே அல்லாஹ் உங்களோட துஆவை அங்கீகரிப்பான். இந்த 10ஐயுமே சேர்த்து கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு நீங்கள் ஓதி முடித்த அரை மணி நேரத்திலேயே அல்லாஹ் உங்களோட துஆவை கபூலாக்கி தருவான். இதனுடைய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொன்றுமே பலமான சக்தி மிகுந்த துஆக்கள் தான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. நான் தேர்ந்தெடுத்து தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் இந்த 10 அமல்களை தான் நான் சிறப்பான நாட்களில் நான் ஓதுவேன். என்னோட துஆவையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொடுத்துட்ருக்கான். எனவே நீங்களும் இன்றைக்கு இரவில் ஓதிடுங்க, யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த 10 திக்ரையும் ஓதக்கூடிய பாக்கியம் கிடைத்தால் நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. கண்டிப்பாக இதை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவில் எப்படியாவது முயற்சி செய்து ஒரு 15 நிமிடம் இந்த திக்ருக்காக ஒதுக்குங்க. அவ்வளவு நேரம் கூட உங்களுக்கு செலவாகாது. இன்ஷா அல்லாஹ் இதை ஓதிட்டு உங்களோட ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையும் கேளுங்க. இன்றைக்கு இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்பாகவே அல்லாஹ் உங்களது அனைத்து தேவைகளையும் கபூலாக்கியிருப்பான். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய மாற்றத்தை நீங்கள் நாளைக்கு காலையில் பார்க்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரஜப் மாதத்தை இந்த சிறப்பான அமல்களை கொண்டு நம்ம அலங்கரிக்கலாம். இன்னும் இதனுடைய பலன்களையும் இதனுடைய பரக்கத்தையும் இதனுடைய சிறப்புகளையும் நாம் அடைந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது குடும்பமும் நமது 10 தலைமுறையினரும் மகிழ்ச்சியோட திருப்தியாக நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வாக்கோடு வாழலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமல்களை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.